கடைங்கெல்லாம் போகுது. இங்கே எதுவும் வாங்குற வேலை இல்லை. சடனாக மழை பிளந்து கட்டுது மக்களே. மழை பெஞ்சதுக்கான அறிகுறியே இல்லாத இருக்குது. 4 லைன்லேருந்து 6 லைன் ட்ராக்குக்கு மாறியாச்சு. முன்னாடி என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. தோசை பார்சல் கட்டிருக்கோம் மக்களே. மக்களே ஷெட்டில் இருக்கேன், கிரீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இது பாருங்க, ஷெட்டில் குட்டி போட்டு வச்சுக்கிட்ட. ஓய் என்ன நாய்க்குட்டி. ஏர் ஃபில்ட்ரு கட்டிருக்கேன் மக்களே. அப்படியே கையோட ஏர் செக்கப் பண்ணும்போது அதையும் பண்ணிடலான்னு. மக்களே, grease air checkup, air filter எல்லாம் க்ளீன் பண்ணி வேலையை முடிச்சிட்டேன். பங்குக்கு போயிட்டுருக்கேன் டீசல் போட. என்ன லோடு, அதில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது. இதில் ஒரு விஷயமா சொன்னாங்க, அதை நான் என்ன ஏதுன்னு டீசல் போட்டு சொல்கிறேன்.
அடிக்கலாமா வேணாவா?
மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புழல். இதை பாருங்க, புழல் சென்ட்ரல் ஜெயிலு. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு போயிட்டுருக்கோம் மக்களே. இதில் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த லோடுக்கு நம்மளுக்கு கண்டெய்னர் தேடுற வேலை இல்லை. பாருங்க, கண்டெய்னர் இல்லாத ஸ்கில்டனோட தான் போயிட்டுருக்கேன். கம்பெனியில் கண்டெய்னர் இருக்குது. ஹைதராபாத் கம்பெனியில் போயிட்டு கண்டெய்னர் ஏற்றி அங்கே லோடு ஏற்றி Chennai வர போகிறதில்ல, கேரளா போகிறோம். Cochin harbour போய் இறக்க போகிறோம் இந்த தடவை. எங்கள் ஆளுங்க ரெண்டு விதமாக சொன்னாங்க. ஒன்று வந்து இப்போ போன லோடு போயிருப்போம் பாருங்கள், Video பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனி, அதாவது நாக்பூர்லேருந்து கேரளா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அது போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து வேலையாகாது. ஏன்னா அது காட்டுக்குள்ளே இருக்குது கம்பெனி. ஏற்கனவே 2 டைம் போய் பட்டாச்சு. அதனால் நான் வேணாம் சொல்லிட்டேன். அதனால் வந்து ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு கொச்சின் போகிறோம்.
கிளம்பும் போதே கேட்டு வந்துட்ட மக்களே, இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும், இதுதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளானில் எந்த சேஞ்சும் பண்ணாத இருந்தால் சரி. முதல்ல இந்த டிராஃபிக் தாண்டணும். மீஞ்சூர் வழி போகல மக்களே, ஏன்னா அது நோ என்ட்ரி, அதனால் ரெட் ஹில்ஸ் வழியாக போகலான்னு வந்தேன். இது பயங்கர டிராஃபிக். ரெட் ஹில்ஸ் டோலை கண்ணில் பார்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ டிராஃபிக்கு. டீ சாப்பிட்டு போகலாமா? டீ குடித்தா டைம் ஆகுது. ஒரு டீ போட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். இன்னமும் எனக்கு அந்த லோடு பற்றின கொஞ்சம் சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு மக்களே. வண்டி கண்ணாடி ஏற்றி லாக் பண்ணிட்டேன், ஏன்னா இது கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா. வடக்குலேருந்து வந்தவங்க அக்யூஸ்டு மாதிரியே சுற்றுவானுவ. ஐயோ டீ குடிச்சிட்டு வந்துட்டேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக போகல, கூட இன்னும் 3 வண்டி வருதான். நான் எம்டியாக போகிறேன், அதனால் நான் முன்னாடி போயின்னு அப்படின்ட்டாங்க. மீதி 2 வண்டியும் இங்கே Chennai யில் கண்டெய்னர் ஏற்றிட்டு வரோம். எனக்கு மட்டும் கண்டெய்னர் அங்கேயே இருக்குன்ட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு கண்டெய்னர் தேடி அலையத்தில் இந்த ஒரு ட்ரிப்பு நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சம். அங்கே கம்பெனியில் கண்டெய்னர்ன்னும் போது அவங்க 1 2 ரூபா வச்சுருப்பாங்க, அதனால் அப்படியே ஏற்றிடுவாங்க. இங்கேருந்து ஹைதராபாத்லேருந்து 3 வண்டி, நாக்பூர்லேருந்து 2 வண்டி. அந்த நாக்பூருக்கு போக சொன்னது தான் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி ரைட்டு வாங்க ஹைதராபாத் போகலாம். எம்டி வண்டி ஓட்டுறதுக்கு தான் மக்களே, தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே போவோம், குதிச்சினே ஓட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒரு 650 கிலோமீட்டர் வரும் மக்களே. இப்போ சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஹைதராபாத் கம்பெனிக்கு வந்து ஏற்கனவே போயிருக்கோம். எந்த கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அமோனியா ஏற்றின்னு வந்த ஒரு டைம் 25 கிலோ மூட்டையில் அந்த லோடு தான், அந்த கம்பெனிக்கு தான் போக போகிறோம். ஆனால் அந்த கம்பெனி வந்து கேரளா கொச்சின் போர்ட்டுக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் நானும் அந்த ரூட்டில் போனதில்லை. அதாவது எந்த ரூட்டுன்னா ரிங் ரோட்டில், ஹைதராபாத் ரிங் ரோட்லேருந்து கர்னூல் போயிட்டு கர்னூல்லேருந்து Chennai வந்திருக்கேன். ஆனால் அங்கேருந்து பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து சேலம் போயிட்டு சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போனதில்லை. போய் பார்க்கலாம் இந்த ட்ரிப் எப்படி இருக்குன்னு.
மக்களே, கும்மிடிப்பூண்டி செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டேன். பாருங்க, காற்றாலையோட தண்டு பகுதி. இவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு ஒரு 10 மணிக்கு போல் வண்டி எடுப்பாங்க. 10 மணிக்கு மேலே தான் எடுப்பாங்க. ஏன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இந்த வண்டி போச்சுன்னா இன்னும் 2 டிராஃபிக் ஆகிடும். இப்போல்லாம் நம்மளை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா கண்டெய்னரே கிடையாது. வெறும் ஆர்சியில் என்ன இருக்கோ அதை வச்சு ஓட்டிகிட்ருக்கோம். ஸ்கில்டனோட எங்கே வேணால் போய்க்கலாம். ஆனால் மகாராஷ்டிரா போனால் மட்டும் போலீஸ்காரன் மட்டும் காசு வாங்குவான். தூக்கி தூக்கி கட்டாசுது. சிமெண்ட்டு ரோடு ஒரு பக்கம், ரோடு டேமேஜு. இன்னும் 2 வண்டி யார் யாருன்னு தெரில. தமிழால் தான் வராங்களா இல்லை வடக்குலேருந்து யாருன்னா வராங்களான்னு தெரில. 576 கிலோமீட்டர் ஹைதராபாத்து. நம்ம ஹைதராபாத்லனா அதுக்கு முன்னாடியே வந்து ரைட்டில் உள்ளே போகணும். எப்போ போகணும்னா எதுன்னே சொல்லவே இல்லை. நான் வேற இது ஹார்பரில் போயிட்டு இறக்கிட்டு வந்ததில் கொஞ்சம் டயர்டாகவே இருக்குது. எங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம்னு தெரியல. போகிற போக்கில் பார்க்கலாம். இந்த போன லோடு பார்த்தீங்கன்னா நாக்பூர் போயிட்டு வந்தோம். அங்கே நாக்பூரில் டீசல் ஃபுல் பண்ணி இங்கே ஹார்பரில் வந்து இறக்கிட்டு டீசல் ஃபுல் பண்ணதுக்கு வந்து 306 லிட்ரு போட்டிருக்கேன். 306 லிட்டருன்றது இப்போ கொஞ்சம் வரும்போது போன லோடு பார்த்தீங்கன்னா வெயிட்டு கம்மி, அதாவது 26 டன்னு, மொத்தமாக சேர்த்து 27 டன்னுன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான் இருந்தது. அதனால தான் போயிட்டு ஹார்பர் போயிட்டு இறக்கிட்டு வந்துச்சு. இல்லைன்னா ஹார்பர் போகிறதுக்கு முன்னாடி டீசல் போட்டு போயிட்டு இறக்கிட்டு வந்திருப்பேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராக்குள்ளே தடா தாண்டி வந்துட்ட மக்களே. கடைங்கெல்லாம் போகுது. இங்கே எதுவும் வாங்குற வேலை இல்லை இந்த தடவை. டீ கூட இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடித்தேன். இன்னொரு டீ குடிக்கலான்னு தான் யோசித்தேன். சரி போகலாம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். காவேலி போய் ஸ்டாப் பண்ணலாமான்னு பார்க்குற மக்களே. அவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமான்னு தெரியல. ஓகே மக்களே, வண்டி கண்ணாடியை தொடச்சிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பலாம்.
பெங்களூர் வேற போயிருக்கலாம்ல.
அது காஃபி அதான்.
தூக்கமாக வருது மக்களே. ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்தேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹார்பரில் தான் கண்ணு முழிச்சு வண்டி நவுத்திட்டு இருந்தோம் லைனில். போன Video பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ அப்படியே கையோடு அப்படியே போயிட்டுருக்கேனா தூக்கமாக வருது. ஏன்னா நேற்று ஃபுல்லாகவே தூங்கவே இல்லை, அந்தளவுக்கு லைன் ஹார்பர் லைன். கூடூர் பக்கமாக வந்துட்டேன். நல்லா காற்றடிக்குது ஜில்லுன்னு. பக்கத்தில் எங்கேயோ மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மழை வருமா? ஆனால் அந்தளவுக்கு காற்றடிக்குது, நல்லா ஜில்லுன்னு ஜில்லுன்னு இருக்குது மக்களே. மழை பெய்கிற டைமே ஒரு அருமையான கிளைமேட்டு தான். சடனாக மழை பிளந்து கட்டுது மக்களே, வெளுத்து வாங்குது காற்றோட சேர்த்து. அப்படியே ஆப்போசிட் பக்கம் காற்று அடிக்கும் போது வண்டியே ஒரு பக்கம் அப்படியே இழுத்து போகிற மாதிரி இருக்குது. கண்டெய்னர் இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு தள்ளும் வண்டியை. கண்டெய்னர் இல்லாதால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கூடூர் ஊரை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் மழை பெஞ்சுது மக்களே. இந்த இடம் ஃபுல்லாக மழை பெஞ்சதுக்கான அறிகுறியே இல்லாத இருக்குது. ஆனால் அங்கே செம மழை வெளுத்து வாங்கிச்சு மக்களே. நாயுடுபேட்டையிலே நிப்பாட்டலான்னு நினச்சேன். சரி காவேரி போயிடுவோன்னு போயிட்டுருக்கேன் மக்களே. கொஞ்சம் தூக்கம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படியாவது கொஞ்சம் மூஞ்சி கழுவு, தூக்கம் வந்ததுன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டி மூஞ்சி கழுவிட்டு அதுக்கப்புறமாவது போகணும். ஏன்னா இங்கே எங்கேயும் சேஃப்டியான இடம் கிடையாது, அங்கே போனால் தான். நெல்லூர் அவுட்ரு தாண்டிட்ட மக்களே. 4 லைன்லேருந்து 6 லைன் ட்ராக்குக்கு மாறியாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் 2 வீலருங்க கம்மியாக இருக்கும். நெல்லூருக்கு தாண்டுற வரைக்கும் ஒரே டிராஃபிக் மாதிரியே இருக்குது. இவ்வளோ நைட் டைமில் வந்தோம். நைட்டு சாப்பிட போய் எதனா கிடைக்குமான்னு தெரியல மக்களே. காவையில் எங்கே எது கிடைச்சாலும் பார்சல் வாங்கிட்டு போயிட்டு கூட பாட்டி சாப்பிட்டுக்கலாம். முன்னாடி என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. சாப்பிட எதனா கிடைக்குமான்னே தெரியாத போயிட்டுருக்கேன். இதில் மழை வேற இந்த அளவுக்கு வெளுத்து வாங்குது.
வந்துட்ட மக்களே டெஸ்டினேஷனுக்கு. ஐயோ டிஃபன் இல்லையே. வண்டி விட்றதுக்காவது இடம் இருக்கா? இடம்லாம் இருக்குது. அட பாவி பாயிலாம், இன்னைக்கு டிஃபனை போடல மக்களே. டிஃபனே போடல மக்களே. சரி, கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒரு கடை பார்த்தேன், நடந்து போயிட்டு வாங்கிட்டு வரோம். தோசை பார்சல் கட்டிருக்கோம் மக்களே. இங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க, அதனால் பார்சல் வாங்குறேன். வண்டி இன்னும் 2 தாபா தள்ளி நிற்கிது மக்களே. நடந்து போய்ட்டுருக்கு, ஒரு அரை கிலோமீட்டர் வரும். பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஜில்லுன்னு காற்றடிக்குது, சாப்பிட்டே இருக்கும் போது மழை பெஞ்சிச்சுன்னா தொல்லையாயிடும். அதனால் பார்சல் வாங்கிட்டு சீக்கிரமாக வண்டிக்கு போயிடணும். ஏன்னா மின்னுது, வானம் மின்னுது, அதே சமயம் ஜில்லுன்னு காற்றடிக்குது, சீக்கிரம் வண்டிக்கு போயிடணும். ஓகே மக்களே, டிஃபன் வாங்கிட்டு வண்டிக்கு வந்துட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வேறு வருது, கண்ணெல்லாம் எரியுது. சாப்பிட்டுட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.